உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஆமோஸ் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 12 வாசிக்கும் பொழுது சந்திப்புங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பைபிளை வாசிக்கும் பொழுது, வேதத்தில் வாசிக்கும் பொழுது, எந்த ஒரு மனிதன் தேவனை சந்திக்கும் பொழுது அல்லது தேவன் எந்த ஒரு மனிதனை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் உண்டாகிறது. கர்த்தர் ஆபிரகாமை சந்தித்தார், கர்த்தர் மோசேயை சந்தித்தார், கர்த்தர் யாக்கோபை சந்தித்தார். இப்படி சந்திக்கப்பட்ட, கர்த்தரால் சந்திக்கப்பட்ட மனிதர்கள் அல்லது கர்த்தரை சந்தித்த மனிதர்கள் நிச்சயமாகவே அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டார்கள். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ஆமோஸ் புத்தகம், இஸ்ரவேல் மக்கள் கொஞ்ச நாள் வழி விலகி போனார்கள். கொஞ்ச நாள் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த டயத்தை கொடுக்கல, தேவனை விட்டு வேறு விதமாய் போனார்கள், வேறு விதமாய் சிந்தித்தார்கள், உலக வழக்கப்படி வாழ்ந்தார்கள். எனவே இஸ்ரவேலே, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்று ஆமோஸ் எச்சரிக்கிறார். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை எச்சரிக்கிறார். என்னவென்றால், நாம் மறுபடியும் கிறிஸ்துவை சந்திக்கும் பொழுது, இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது மனிதர்கள் மனிதரை சந்திக்கக்கூடிய காரியம் அல்ல, மனிதர்கள் தேவனை சந்திக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாளில் நம்முடைய இருதயம் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தமாவதாக. ஒரு சில வார்த்தையில் வசனங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பைபிளில் யாரெல்லாம் சந்திக்கும் பொழுது, எந்த மனிதர்கள் தேவனை சந்திக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி மாற்றப்பட்டது என்கிற ஒரு சில காரியங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோபு சொல்லும் பொழுது, யோபு புத்தகம் 23ஆம் அதிகாரம் 3 சொல்லும் பொழுது, நான் அவரை எங்கு கண்டு சந்திக்கலாம் என்பதை அறிந்தால் நலமாயிருக்கும். யோபு சொல்லும் பொழுது, நான் அவரை எங்கே பார்க்கலாம், நான் இயேசுவை எங்கே சந்திக்கலாம், நான் எங்கே அவரை பார்த்து என்னுடைய காரியங்களை சொன்னால் நலமாயிருக்கும் என்பதை அது தெரிந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாள்ல யோபுக்கு ஒரு சந்திப்பு தேவைப்பட்டது. யோபுக்கு தேவன் மேலே ஒரு அபரிவிதமான விசுவாசம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது. இப்பொழுது சந்திப்பு தேவைப்படுகிறது. இந்த நாள்ல எத்தனையோ காரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், பிரச்சனை போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனையோ மனிதர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் தொடக்கத்துல கிறிஸ்துவை சந்தித்தோமா? ஒவ்வொரு நாள் தொடக்கத்தில் பரிசுத்த ஆவியை சந்தித்தோமா? அல்லது ஒவ்வொரு நாள் தொடக்கத்தில் பிதாவை சந்தித்தோமா என்பது அநேகருக்கு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏனென்றால் அதை சரியாக செய்ய முடியவில்லை. அதை சரியாக செய்ய கூடாத சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் பொழுது நாம் சோர்ந்து போகிறவர்களா இருக்கிறோம். இப்போ யோபு பார்க்கும் பொழுது யோபு புத்தகத்துல அற்புதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம்? ஒரு கேள்விக்குரிய யோபு வைக்கிறார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாள்ல உங்க வாழ்க்கை ஒரு வேளை கேள்விக்குரிய போல இருக்கலாம். நிச்சயமாக அது ஆசீர்வாதமான ஒரு ஆச்சரியக்குறியாக மாறப்போகிறது. நீங்கள் கிறிஸ்துவை சந்திக்கும் பொழுது, நீங்கள் பிதாவை சந்திக்கும் பொழுது, நீங்கள் பரிசுத்த ஆவியை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஒரு பிரேக் த்ரூ உண்டாகும். எனவே இந்த நாள்ல மனிதர்களை சந்தித்து சந்தித்து அல்லது ஏதோ காரியத்தை சந்தித்து சந்தித்து சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரா சகோதரியே, அருமையான மகனே மகளே, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், கர்த்தர் உங்களை சந்திக்கும் பொழுது அல்லது நீங்கள் கர்த்தரை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். எனவே சோர்ந்து போகாதீங்க. ஆமா, தோற்று விட்டேன், துவண்டு விட்டேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையை மாய்த்து கொள்ளலாம் என்று சிந்திக்க வேண்டாம். தற்கொலை எண்ணத்துக்கு நேராக கடந்து போக வேண்டாம். தேவையற்ற எண்ணங்களுக்கு நேராக கடந்து போக வேண்டாம். இன்றைக்கும் நிச்சயமாகவே விடிவெள்ளி உங்க வாழ்க்கையில உதிக்கும். விடிவெள்ளி நட்சத்திரமாக இயேசு உதிப்பா. எனவே அவரை சந்திக்க ஆயத்தமாகும் பொழுது, அவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் உண்டாகும். பிரியமானவர்களே, யோபு சொல்லும் பொழுது, யோபு அவருடைய வாழ்க்கையில வரும்பொழுது ஒரு சிறையிருப்புக்குள்ளாக கடந்து போகிறார். யோபுடைய வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளாக, போராட்டங்களுக்குள்ளாக மாறுகிறது. மாறும் பொழுது யோபுக்கு ஒரு கேள்விக்குறி வந்தது. யோபுக்கு ஒரு எண்ணம் வந்தது, நான் அவரை எங்கே சந்திக்கலாம், சந்திக்கும் பொழுது என் நியாயத்தை சொல்ல முடியும், சந்திக்கும் பொழுது என்னுடைய பிரச்சனை போராட்டங்களை சொல்ல முடியும் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இந்த நாளில் நாம் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நாம் ஒரு காரியத்தை எடுக்க வேண்டும். எல்லா பிரச்சனையும் போராட்டங்களுக்கும் மனிதருக்கு முன்பாக நிற்காதபடிக்கு நான் தேவனுக்கு முன்பாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே தேவனுக்கு முன்பாக நில்லுங்கள். தேவனுக்கு முன்பாகவே உங்கள் பிரச்சனையை கொண்டு போங்க. தேவன் நிச்சயமாக அற்புதங்களை செய்வார். எனவே யோபு தேவனை சந்திக்கும் பொழுது எங்கே சந்திக்கலாம் என்கிற அந்த காரியம் 23ஆம் அதிகாரத்துல தொடங்குகிறது. ஆனால் கர்த்தர் யோபை 38ஆம் அதிகாரத்தை சந்திக்கும் பொழுது யோபுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகுது. கர்த்தர் யோபு சிறையிருப்பை திருப்புகிறார். அவருடைய சிநேகிதருடைய சிறையிருப்பை திருப்புகிறார். யோபுக்கு ஒரு பெரிய அற்புதங்களை செய்கிறார். 2 மடங்கான ஆசீர்வாதத்தை தருகிறார். அதற்கு யோபுடைய தீர்மானம் என்னவென்றால், நான் அவரை எங்கே சந்திக்கலாம். இந்த காலை வேளையில இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிரியப்பட்டவரை தேவன் உங்கள் ஆவியை தட்டி எழுப்புகிறார். நீங்கள் அவரை சந்தித்தால் நலமாயிருக்கும். ஆமா, தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படும். முதலாவது ஆயத்தம் நமக்குள்ள தேவை. ஆமா, ஜெபத்துக்கு ஒரு ஆயத்தம் தேவை, வேத வாசிப்புக்கு ஒரு ஆயத்தம் தேவை. அதே போல ஸ்தோத்திரம், உங்க வாழ்க்கையில மனது புதிதாக வேண்டும். ஆமா, மனது மாற்றப்பட வேண்டும். தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார், நன்மை செய்வாருங்கிற எண்ணம் நமக்குள்ளே உண்டாக வேண்டும். எனவே தேவனை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கை மாறும். எனவே இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறேன். ஆமா, என்னுடைய வாழ்க்கை மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் சரியாக இருக்கிறது. ஆமா ஆமா, நான் எவ்வளவு சாப்பிடுகிறேனோ அதை அளவுக்கு மாத்திரை எடுத்துக் கொள்கிறேன். வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறேன், வறுமையோடு போராடி கொண்டிருக்கிறேன் என்று ஒருவேளை சொல்லிக் கொண்டிருப்பீர்களா? ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன். நீங்கள் கர்த்தரை சந்திக்கும் பொழுது, அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தரை சந்தித்தார்கள். சந்திக்கும் பொழுது அவர் இளைப்பாறுதலை பெற்றுக் கொண்டார்கள், ஒரு ரெஸ்டை பெற்றுக் கொண்டார்கள். இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது யாத்ரா புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18 சொல்லும் பொழுது, எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார் என்று பார்வோனுக்கு சொல்ல சொன்னார். மோசேக்கு தேவன் தரிசனமாகி கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது மோசே சந்திக்கிறார். மோசே சந்திச்சாவே இஸ்ரவேல் மக்களை சந்தித்ததுக்கு அர்த்தமாக மாறுகிறது. ஏன்னா மோசே தான் இஸ்ரவேல் மக்களை வெளியே கொண்டு வர முடியும். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை மோசேவாக பார்க்கிறார். ஆமா, நீங்கள் ஒரு கூட்டத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால், ஆமா, கர்த்தர் உங்களை மோசேவாக பார்க்கிறார். ஆமா, நீங்கள் உங்கள் குடும்பத்தை ரட்சிப்புக்கு ஏற்றவர்களை நடத்த வேண்டும் என்றால், உங்கள் பகுதி ரட்சிப்புக்கு ஏற்றவர்களை நடத்த வேண்டும் என்றால், உங்களுடைய பகுதியில் ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பு, ஒரு எழுப்புதலை கொண்டு வர வேண்டும் என்றால் தேவன் உங்களை சந்திக்க வேண்டும். இப்பொழுது மோசே மூலமாக ஒரு ரட்சிப்பு உண்டாக போகிறது. மோசே மூலமாக எபிரேயருக்கு ஒரு விடுதலை உண்டாக போகிறது. மோசே மூலமாக அடிமைத்தனத்தில் இருந்தவர்கள் இப்பொழுது விடுதலையின் சுவாச காற்றை சுவாசிக்க போகிறார்கள். எனவே தேவன் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, மோசே, நீ பார்வோனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். எனவே எபிரேயருடைய கடவுள் எங்களை சந்தித்தார். எனவே நாங்கள் எகிப்தை விட்டு 3 நாள் பிரயாணம் பண்ணி அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்வாயாக அப்படின்னு சொல்றார். ஆமா, மோசேட்ட சொல்றதே கடவுள் தான், வேற எந்த மனிதனும் சொல்லவில்லை. மோசேட்ட கடவுளே சொல்றாரு, கடவுள் நான் எங்களை சந்தித்தான்னு சொல்லி பார்வோனுக்கு சொல்லு. அது வரைக்கும் பார்வோன் ஸ்தோத்திரம், இவர்கள் அடிமையாக இருந்ததுனால இஸ்ரவேலை சந்திக்கிறதுக்கு ஆளே இல்லை. Praise the Lord. இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில சந்திக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி உங்க துக்கத்தோடு இருக்கலாம். உங்கள் துக்கம் நிச்சயமாய் சந்தோஷமாய் மாறும். உங்களை சந்திப்பதற்கு தேவன் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். ஆமா, பிரயாணங்கள் ஒருவேளை தொழில் நிமித்தம் நீங்கள் தூர தேசத்தில் இருக்கலாம், தூரமாக இருக்கலாம், அடுத்த ஸ்டேட்ல இருக்கலாம், எங்கேயோ இருக்கலாம். இப்போது என்னை சந்திக்க உடன் பிறந்தோர் இல்லை, என் சந்திக்க யார் இல்லை என்று நீங்கள் ஒருவேளை சிந்தித்துக் கொண்டிருந்தால் உங்களை எப்பொழுதும் சந்திக்க வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் துணையாக இருக்கிறார். யாக்கோபுக்கு துணையாக இருந்தவர் இந்த நாளில் உங்களுக்கும் துணையாக இருக்கிறார். எனவே எபிரேயர் மக்களை, ஆமா, எபிரேயர் என்றால் ஆற்றை கடந்து வந்தவர்கள் என்று அர்த்தம். யோர்தானை கடந்து வந்தவர்கள், அதான் எபிரேயர். எபிரேயர் என்றால் ஆற்றை கடந்தவர்கள். ஆற்றை கடந்து விட்டு ஆபிரகாம் வந்தார். எனவே ஆபிரகாமுக்கு எபிரேயர் என்று பெயரை வைத்தார்கள். இப்போ வசனம் வாசிக்கும் பொழுது எபிரேயரை யாரும் சந்திக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் கர்த்தர் இஸ்ரவேலை மக்களை சந்தித்தார். இந்த நாள்ல அவர் சந்திக்கும் பொழுது பிரச்சனை போராட்டங்கள் இருக்கலாம், ஒரு முடிவு உண்டாகும் பிரியமானவர்களே. எனவே இந்த நாள்ல பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் முடிவு இல்லை. அது என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, அதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லை, போராட்டமாக இருக்கிறது என்று ஒரு சிந்தித்துக் கொண்டிருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையில சந்திக்கிறார். உங்கள் பிசினஸ் உங்களை சந்திக்கிறார். பிசினஸ் நஷ்டம் உண்டாயிருக்கிறதோ, பிசினத்தை விட்டு ஓட விரும்புகிறீர்களோ, ஊழியத்தில் நஷ்டம் உண்டாயிட்டோ, ஊழியத்தை விட்டு ஓட வேண்டும் விரும்புகிறீர்களோ, இந்த நாளில் எபிரேயரின் தேவன் உங்களை சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு புதிய அபிஷேகத்தை, புதிய வல்லமையும் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப சொல்லும் பொழுது எபிரேயர் தேவன் எங்களை சந்தித்தார் என்று பார்வோனுக்கு சொல்லு. ஆனாலும் பார்வோன் உங்களை விடமாட்டான். ஏன்னா என்னுடைய கை வண்ணத்தை, என்னுடைய வல்லமை கண்டால் ஒழிய அவன் நிச்சயமாக உங்களை விடமாட்டான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது பார்வோனுக்கு முன்பாக மோசே நிற்கிறார். எத்தனையோ முறை பிரச்சனை போராட்டங்கள் எகிப்துக்கு வந்தாலும் பார்வோனுக்கு வந்தாலும் பார்வோன் மக்களை விட வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் கர்த்தர் முடிவில் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்து ஒரு பெரிய தன்னுடைய வல்லமையை காண்பித்து விட்டு எகிப்திலிருந்து மக்களை கொண்டு வருகிறார். Praise the Lord. எனவே அது வரைக்கும் தேவன் எங்களை சந்திக்க மாட்டாரா என்று சொல்லி அநேக ஆண்டுகள் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். 400 ஆண்டுகள் அந்த அடிமைத்தனத்திலே வாழ்ந்து பழகினவர்கள் 400 ஆண்டுகள் விடுதலைக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். கடவுள் எங்களை சந்திக்க மாட்டாரா என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது கடவுள், எபிரேய கடவுள் மோசேயின் மூலமாக அவர்களை வெளிப்படுத்தினார், அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். மோசேயை சந்தித்தார். இந்த நாளில் நீங்க தான் தேவன் தேடும் மோசே, நீங்கள் தான் தேவன் தேடும் மோசேயாக இருக்கிறீர்கள். நீங்கள் தான் பல கூட்டத்தை விடுவிக்க வேண்டும். எனவே முதலாவது நீங்கள் அவரை சந்திக்கும் பொழுதுதான் மற்றவர்கள் சந்திப்பதற்கு இலகுவாக இருக்கும். எனவே ஆமா, தைரியமா சொல்லுங்க, பார்வோனுக்கு முன்பாக கர்த்தர் எங்களை சந்தித்தார். பிரச்சனை என்கிற பார்வோனுக்கு முன்பாக, கடன் பிரச்சனை என்கிற பார்வோனுக்கு முன்பாக, மரணம் என்கிற பார்வோனுக்கு முன்பாக, தற்கொலை என்கிற பார்வோனுக்கு முன்பாக, போராட்டம் என்கிற பார்வோனுக்கு முன்பாக, யாரெல்லாம் உங்களை ஒடுக்குகிறார்களோ அந்த பார்வோனுக்கு முன்பாக சொல்லுங்கள், தேவன் எங்களை சந்தித்தார். Praise the Lord. எனவே இந்த நாளில் நீங்கள் ஆயத்தப்படும் பொழுது அவர் நிச்சயமாய் உங்களை சந்திக்க ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசிக்கிறேன், லூக்கா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 16 வாசிக்கும் பொழுது, லூக்கா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 16 தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த சம்பவம் எங்க நடக்குது அப்படின்னா, நாயினூர் விதவை, அந்த நாயினூர் என்ட்ரன்ஸ்ல அந்த மரித்து போன வாலிபனை இயேசு உயிரோடு எழுப்புகிறார். உயிரோடு எழுப்பும் பொழுது அந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஜீவன் உள்ளே வரும் பொழுது மரணம் வெளியே போகிறது. ஜீவனாகி இயேசு உள்ளே வரும் பொழுது அந்த இடத்துல மரணத்திற்கு வேலை இல்லை, மரணம் வெளியே போய் கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த நாள ஜீவன் உங்களை சந்திக்கும் பொழுது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகள் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று இயேசு சொன்னாரே. இந்த காலை வேளையிலே தேவன் அந்த ஜீவன் உங்கள் வாழ்க்கைக்குள் வரும் பொழுது, குடும்பத்துக்குள் வரும் பொழுது, உங்களுடைய அந்த பிசினஸ்க்குள்ள வரும் பொழுது, அல்லது உங்களுடைய காரியத்துக்குள் அந்த ஜீவன் வரும் பொழுது, ஜீவனாய் இயேசு உள்ள வரும் பொழுது அந்த இடத்துல மரணத்தின் வல்லமை வேலை செய்வதில்லை. இப்ப நாயின் ஊர்ல இந்த அம்மாவை எழுப்புறதுக்கு பிளானே இல்லை, இந்த அம்மாவுடைய மகனை எழுப்புறதுக்கு பிளானே இல்லை. இப்ப நாயின் ஊர் அந்த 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 சம்பவம் நடக்கும்போது லூக்கா 7ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். கர்த்தர் மறுநாளிலே நாயுன் என்கிற அந்த அந்த பட்டணத்துக்குள்ள போகிறார். அந்த ஊர்ல என்ட்ரன்ஸ் காட்சி பார்க்கும் பொழுது ஒரு துக்கமான காட்சியை பார்க்கிறார். ஆமா, அது பார்க்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஒரே மகன். ஆமா, அவ்வளோ விதவையாக இருந்தால் போட்டிருக்கு, கணவனும் இல்லை மகனும் இல்லை, அவள் கைம்பெண்ணாக இருந்தாள், வாழ்வதற்கு வழி இல்லை, சோர்ஸ் இல்லை. இப்ப பார்க்கும் பொழுது ஏமாற்றமான வாழ்க்கை இருக்கிறது. இந்த இடத்துல இந்த நாயின் அந்த அந்த அம்மாவோட பேர் சொல்லப்படல. அந்த அம்மா போய் இயேசுவை பார்த்து ஒரு அற்புதத்தை எங்களுக்கு வழங்குங்கள் என்று கேட்கவில்லை, ஒரு அற்புதத்தை எங்களுக்கு செய்யுங்கள் என்று கேட்கவில்லை. மாறாக அந்த சகோதரியை, அந்த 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 பெண்மணியை தேவன் சந்திக்கிறார், கிறிஸ்து சந்திக்கிறார். கிறிஸ்து சந்தித்து அங்கே சொல்றாரு, மரித்து போன வாலிபனை தூக்கி கொண்டு போய் போனார்கள், பாடைகளை கட்டி தூக்கி போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஆமா, சுடுகாட்டில் புதைச்சிருப்பாங்க அல்லது எரிச்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கும். இப்ப அந்த என்ட்ரன்ஸ்ல பாக்குறாரு. அந்த அந்த ஊர் என்ட்ரன்ஸ்ல பார்க்கும் பொழுது அவர் அந்த தடுத்து நிறுத்துகிறார், பாடையை நிப்பாட்டுகிறார். நிப்பாட்டும் பொழுது அதை சுமந்து கொண்டு போனவர் நின்றார்கள். இப்பொழுது வாலிபனை எழுந்திருன்னு சொல்றாரு. அவன் எழுந்திருந்து பேச தொடங்கினான். இப்பொழுது அந்த இடத்துல மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டது. Praise Lord. இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில எதெல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருந்ததோ அந்த மரணம் தேவன் சந்திக்கும் பொழுது ஜெயமாக அது விழுங்கப்படும். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கும் பொழுது கிறிஸ்து அந்த நாயின் ஒரு விதவை மகனை சந்தித்தார். இப்பொழுது அந்த இடத்துல மரணம் தோற்கடிக்கப்பட்டது, அந்த ஜீவன் உண்டாயிற்றது. அது போலதான் எபிரேயர் கடவுள் எங்களை சந்தித்தார் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல பார்வோனுடைய அடிமைத்தனம், அந்த பார்வோன் அந்த அந்த கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டுகள், மந்திர கட்டுகள் எல்லாம் உடைந்தது. ஆமா, இப்ப சொல்லும் பொழுது நாங்கள் எகிப்தில் ஆராதிக்க முடியாது, நாங்கள் 3 நாள் பிரயாணப்பட்டு எங்க வனாந்தரத்துக்கு போய் ஆராதிக்க வேண்டும். ஏன்னா எகிப்துக்குள்ளாக ஆராதிக்க முடியாது. அந்த இருளுக்குள்ளாகவே நாங்கள் சம்பந்தம் கலந்து கொண்டு இருளுக்குள்ளாகவே இருக்க முடியாது. நாங்கள் எங்கே போக வேண்டும்? எகிப்தை விட்டு வெளியே போக வேண்டும். எனவே இந்த நாளில் கிறிஸ்துவை பார்க்க ஆயத்தப்பட வேண்டும் என்றால் பாவத்தோடு பாவம் செய்து கொண்டு அல்லது பாவ நண்பர்கள் வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்ய முடியாது? ஆயத்தப்பட முடியாது. எனவே சில காரியங்களை விட்டு விட்டு தான், சில காரியங்களை விட்டு விட்டு நாம் எதை தொடர முடியும்? அந்த பரம அழைப்புக்கு நேராக அதை தொடர முடியும். எனவே எகிப்தில் ஆராதிக்க முடியாது, நாங்கள் எகிப்தை விட்டு தான் வெளியே போய் ஆராதிக்க முடியும் என்று சொல்லுன்னு சொல்லி கர்த்தரே சொல்றார். Praise Lord. எனவே இந்த நாளில் பாவ நண்பர்களை விட்டு விலகுங்க. ஆமா, பரிசுத்தத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்களை விட்டு விலகுங்க. தவறான இல்லிகளும் அந்த தொடர்புல வைத்திருக்கக்கூடிய விட்டு விலகுங்க. தேவையற்ற காரியத்தை விட்டு விலகுங்க. அப்பதான் நம்ம சிந்தை பரிசுத்த சிந்தையாக நம் தேவனுக்குரியவர்களாக இருக்க முடியும். எனவே இந்த நாளில் அதே போல ஊழியர்கள், எல்லா ஊழியரும் நல்லவர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லா விசுவாசிகளும் நல்லவர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறார்களா, கிறிஸ்துவின் சாயல் அவருக்குள் இருக்குதா என்று நாம் என்ன செய்யணும்? அதை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். Praise Lord. அதற்கு முன்பாக தேவன் உங்கள் நடத்துதலை உற்று கவனிக்க வேண்டும். தேவன் யாரோடு இணைக்கிறாரோ அவரோடு பயணிக்க வேண்டும். தேவன் உங்கள் நடத்துவதற்கு விட்டுக் கொடுக்க வேண்டும். இங்கே சொல்லும் பொழுது பார்க்கும் பொழுது எபிரேயர் எங்கள் தேவனை சந்தித்தார். இந்த நாளில் மகனே மகளே, சகோதரனே சகோதரி, தேவன் உங்களை சந்திக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க, அவர் உங்களை வழிநடத்துகிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது லூக்கா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 16 பார்க்கும் பொழுது நாயின் ஒரு விதவை மகனை அவர் எழுப்புகிறார். அவர் உயிரோடு எழுப்பும் பொழுது ஒரு அற்புதம் தொடங்குகிறது. அவர் உயிரோடு எழுப்பும் பொழுது ஒரு அதிசயம் தொடங்குகிறது. தொடங்கும் பொழுது இப்ப மக்கள் சொல்றாங்க, உயிரோடு எழுப்பும் போது மகா தீர்க்கதரிசியானவர் தோன்றியிருக்கிறார். ஓ சூப்பர்ல, வா, மகா தீர்க்கதரிசியானவர் இஸ்ரவேலில் தோன்றியிருக்கிறார் என்று சொல்லி இப்பொழுது தேவன் தமது மக்களை சந்தித்தார் என்று சொல்லி மகிமைப்படுத்தினார்கள். இயேசு சந்திக்கிறார். இயேசு சந்திக்கும் பொழுது தேவன் சந்திக்கிறார். தேவன் சந்திக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சந்திக்கிறார். எனவே இந்த நாளில் அவர் உங்களை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே, ஆமா, உங்க அந்த பேடு வைப்ரேஷன், அந்த கெட்ட குணாதிசயம், கெட்ட காரியங்கள், அந்த கெட்ட காரியங்கள் எல்லாம் மறைந்து விடும். எனவே உங்களை விட்டு கொடுங்க. ஆமோஸ் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 12 சொல்லும் பொழுது உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. ஆமா, நீ ஆயத்தம் இல்லாம இருக்காத. ஆமா, ஆயத்தப்படு. அதான் சொல்லும் பொழுது சங்கீத புத்தகம் 5 நினைக்கிறேன். நான் காலையிலே எழுந்திருந்து ஆயத்தமாகி உமக்கு முன்பாய் காத்திருப்பேன். காலையிலே காத்திருப்பேன். சூப்பர்ல, வா. காலையிலே உமக்கு முன்பாக ஆயத்தமாகி காத்திருப்பேன். எதுக்கு காத்திருக்கிறேன்னா பிரச்சனை போராட்டங்களை அந்த நாளில் பேஸ் பண்ணணும். எதுக்கு காத்திருக்கிறேன்னா அப்ப தேவையற்ற காரியங்களை நான் பேஸ் பண்ணணும். சில கவலைகள், சில காரியங்கள் அந்த நாள் முழுக்க டல்லாக்கிறோம். தேவையற்ற மனித பேச்சு, தேவையற்ற உரையாடல், இதெல்லாம் நம்மளை டல்லாக்கிறோம். எனவே காலையில உமக்கு நேராக வந்து காத்திருப்பேன். எனவே பிரைஸ் லார்ட், காத்திருங்க, ஆயத்தமாகுங்க. இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் புத்தகம் 32ஆம் அதிகாரம் 1 சொல்லும் பொழுது யாக்கோபு பிரயாணப்படும் பொழுது பிரயாணத்தில் தேவ தூதர்கள் யாக்கோபை சந்தித்தார்கள். Praise the Lord. யாக்கோபு இப்பொழுது லாபான் வீட்டை விட்டு புறப்படுகிறார். எங்க விட்டு புறப்படுறார் அப்படின்னா, ஆமா, சீரிய தேசத்தான ஐயே லாபான் தன் சொந்த தாய் மாமா வீட்டை விட்டு இப்ப மறுபடியும் தகப்பனை பார்ப்பதற்காக எங்க போகிறார்னா கானான் தேசத்துக்கு முன்பாக போகிறார். ஏனென்றால் சீரியா வாக்கு பண்ணப்படவில்லை, சீரிய தேசம் வாக்கு பண்ணப்படவில்லை யாக்கோபுக்கு. யாக்கோபுக்கு கானான் தேசம் வாக்கு பண்ணப்பட்டது. எனவே சீரியாவில் தங்கி இருக்கக்கூடாது, அது தேவ சித்தம் அல்ல. இந்த நாள்ல யாக்கோபு பிரயாணப்பட வேண்டும் என்பது தேவ சித்தம். இந்த நாள் நீங்கள் பிரயாணப்பட வேண்டும் என்பது தேவ சித்தம். நீங்க இருக்கிற இடம் அவன் முதலாவது தேவ சித்தமா செக் பண்ணுங்க. இப்ப நீங்க பிரயாணப்பட ஆரம்பிங்க. பிரயாணத்துல கர்த்தர் கூட தம்முடைய தூதர்களை அனுப்புவார். Praise the Lord. இப்ப பிரயாணப்படுகிறார் யாக்கோபு. பிரயாணப்படும் பொழுது தன் அண்ணனை சந்திக்க வேண்டும். ஆமா, அடுத்த அதிகாரத்தை பார்க்கும்போது அண்ணனை சந்திக்க வேண்டும். ஏசா 400 பேருக்கோடு தன்னுடைய ஆமா தம்பியை போட்டு தள்ளுவதற்கு புறப்பட்டு வர்றார். ஆமா, ஆனா வழியிலே இருதயங்கள் மாற்றப்படுகிறது. வழியிலே யாக்கோபுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். ஆமா, பரிதானத்தை பார்ப்பதற்கு முன்பாக, யாக்கோபு கொடுக்கக்கூடிய அந்த அன்பளிப்பை பார்ப்பதற்கு முன்பாக, யாக்கோபுடைய அன்பளிப்பை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே ஏசாவுடைய இருதயம் மாறுகிறது. இந்த கால வேளையில உங்களுக்கு விரோதமானவர்கள் செயல்படக்கூடியவர்களுடைய இருதயத்தை மாற்றும்படி தேவன் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். இப்போது பிரயாணத்துல தேவன் தம்முடைய தூதனை யாக்கோபுக்கு பாதுகாக்கும்படி, யாக்கோபுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும்படி தூதர்களை அனுப்புகிறார். இந்த நாள்ல உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும்படி, உங்கள் கால்கள் இடராதபடிக்கு, ஆமா, நீங்க வழியில விழாதபடிக்கு, நீங்க ஏன்னா நீங்க உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறீங்க, எனவே உங்களை பாதுகாக்கும்படி தம்முடைய தூதர்களை கர்த்தர் அனுப்புகிறார். சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை ஏசா யாக்கோபு விரோதமாக எழும்பி இருந்தால் தூதர்கள் யுத்தம் பண்ணியிருப்பார்கள், தூதர்கள் யுத்தம் பண்ணியிருப்பார்கள். ஆமா, எனவே அந்த இடத்துல ஏசாவுடைய மனதை மாற்றும்படி தேவன் நம்முடைய தூதரை அனுப்புகிறார். எனவே சொல்லும் பொழுது யாக்கோபு சொல்லுகிறார், யாக்கோபு அந்த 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 தேவ தூதருடைய சேனைகளை கண்ட பொழுது, அந்த படைகளை பார்க்கும் பொழுது, இது தேவனுடைய சேனை என்று சொல்லி மக்னாயிமின் பேர் வைக்கிறார். நாம் தேவனுடைய மகிமை, தேவனுடைய முகாம், அல்லது இரு பரிவாரம், இரு கூட்டம் என்று பல மொழிபெயர்ப்பு சொல்லப்படுது. இங்கே சொல்லும் பொழுது யாக்கோபு அந்த சேனையை பார்க்கிறார். ஆமா, தேவ தூதர்கள் யாக்கோபை சந்தித்தார்கள் போட்டிருக்கு முதல் வசனம். தேவதூதர்களை யாக்கோபு கண்டபோது அப்படின்னு பார்க்கிறோம். அப்படின்னா தேவதூதர்களை கண்ணால பார்த்திருக்கிறார். அதை ஃபீல் பண்ணல, ஃபீல் பண்றதை பத்தி பேசல, கண்ணாலவே தேவதூதரை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாள்ல உங்கள் கண்கள் பார்க்கும்படி அநேக அற்புதங்களை தேவன் செய்ய முடியும். Praise the Lord. உங்களை தொழில் உற்பத்தி ஆகும்படி, அது இன்னும் பெருகும்படி, மல்டிப்ளை ஆகும்படி கர்த்தர் செய்ய முடியும். ஆமென். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி, ஆமா, போத்திப்பார் கண்டபோது இந்த நாள்ல கர்த்தர் உங்களை சந்திக்கும் போதெல்லாம், நீங்கள் கர்த்தரை சந்திக்கும் போதெல்லாம் நிச்சயமாகவே கிளைமேட் மாறும், சூழ்நிலை மாறும், வெதர் கண்டிஷன் மாறும். குடும்பத்தில் வெதர் இப்போ சூடா இருக்கலாம், அது அப்படி ஜில்லுன்னு மாறக்கூடிய வல்லமை தேவனை சந்திக்கும் பொழுது உண்டாகும். பிரியமானவர்களே, இதில் வாசிக்கும் பொழுது யாக்கோபு ஆமா, இப்ப ஏசா யாக்கோபுக்கு விரோதமாய் எழும்பியிருந்தான். ஆனால் ஏமாற்றினது யாக்கோபு தான். ஆமா, தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை திருடி கொண்டது யாக்கோபு தான். ஆமா, ஏசாவின் சேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டது யாக்கோபு தான். ஆனால் யாக்கோபை தெரிந்து கொண்டேன், ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்றார். இப்ப யாக்கோபு மேல ஒரு அன்பு தேவனுக்கு இருக்கிறது. அதே போலத்தான் நாம் பொல்லாதவராக இருந்தாலும், நாம் தேவனுக்கு விரோதமாக இருந்தாலும், நாம் தேவன் அற்றவராக இருந்தாலும், தேவனுடைய பிள்ளைகளாகவே பிறக்கல, ஏதோ வேற மதத்துல பிறந்தோம். ஆனாலும் தேவன் நம்மை தெரிந்து கொண்டதுனால நம்ம மேல் இரக்கம் வைத்திருக்கிறார். எனவே ஆமா, யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவன். ஆமா, ஆனா யாக்கோபு அப்படியே இருக்கவில்லை. யாக்கோபு இஸ்ரவேலாக மாறுகிறார். யாக்கோபுக்குள்ள ஒரு மனமாற்றம் உண்டாகிறது. மனமாற்றம் உண்டாகும் பொழுதுதான் தேவன் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். இதுல சொல்லும் பொழுது ஆமா, எதுக்கு தேவ தூதர் சேனை சந்திக்கிறாங்க அப்படின்னா, ஆமா, ஏசாவால் பிரச்சனை வந்துடக்கூடாது. எனவே தேவன் தன்னுடைய தூதர்களை அனுப்புகிறார். அனுப்பும் பொழுது இப்போ தூதர்கள் யாக்கோபுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறார்கள். எனவே இந்த நாளில் தூதர்கள் உங்களை சந்திக்கிறாங்க பிரதர். ஆமா, மரியாதை தூதர்கள் சந்திக்கும் பொழுது ஒரு அற்புதம் நடந்தது. ஆமா, மரியாதை தேவதூதர் சந்தித்தார்கள். மனோவாவை தேவ தூதரை சந்தித்தார்கள். மனோவான சிம்சனுடைய ஃபாதர். இப்ப பல பேரை தேவ தூதர் சந்தித்தார்கள். சந்திக்கும் பொழுது எசேக்கியேல் தேவ தூதரை சந்திக்கிறார்கள். யோவானை தேவ தூதர் சந்திக்கிறார்கள். பைபிள் அநேக இடங்களில் தேவ தூதரை சந்திக்கிறார்கள். சந்திக்கும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் மோசேயை சந்திக்கும் பொழுது அந்த முட்செடி அனுபவத்தில் முட்செடி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆமா, ஆனா முட்செடி கருகவில்லை. ஆமா, அந்த முட்செடியில வாடை எதுவுமே வரல, அது அவியலை, கருகலை. இப்போ அந்த முட்செடியை பார்க்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் அந்த இடத்துல மோசேவை கூப்பிடுகிறார். Praise the Lord. எனவே மோசே அது எரியுது, அப்படி அப்படி விலகி போயிருக்கலாம். ஆனா அதுல என்ன, அதுல ஏதோ ஒரு நடக்க போகுதுன்னு கண்டது போல இந்த காலை வேளையில, ஆமா, அவரை சந்திக்கும் பொழுது ஏதோ ஒன்று நடக்க போகுது சார். தேவனை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவனை என் வாழ்க்கையில ஒளி ஏற்றுவார்னு நீங்க விசுவாசத்தோடு சந்திங்க, நிச்சயம் அற்புதம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தீர்க்கதரிசனமாக இந்த வார்த்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள், திருமண காரியங்கள், ஆமா, குழந்தை இல்லைங்கிற ஏக்கம், எல்லா காரியங்களையும் தேவனை நீங்கள் சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே மாறும். கர்த்தர் சந்திக்கும் பொழுது கர்த்தர் பெஸ்ட்டாக கொடுப்பார். ஆமா, பெஸ்ட்டாக கொடுப்பார். அப்ப நான் இதுவரை சந்திக்கலையா அப்படின்னு கேட்கக்கூடாதீங்க. இந்த சந்திப்புங்கிறது ஒரு பயங்கரமான சந்திப்பை சொல்றேன். ஆமா, இந்த சந்திப்பு என்பது தேவனுடைய உள்ளமும் உங்களுடைய உள்ளமும் ஒன்றாகக்கூடிய அந்த சந்திப்பு. அந்த சந்திப்பு வரும்பொழுது நிச்சயமாகவே ஆமா ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக வாழ முடியும். அதை சொல்லும் பொழுது பிரயாணத்தில் தேவதூதர் யாக்கோபை சந்தித்தார்கள். சந்திக்கும் பொழுதே ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆமா, சந்திக்கும் பொழுது அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். இதுல பார்க்கும் பொழுது ஆமோஸ் புத்தகம் மறுபடியுமாய் பார்க்கும் பொழுது ஆமோஸ் எச்சரிக்கிறார், இஸ்ரவேலே உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு சொல்லும் பொழுது, ஆமா, ஆமோஸை பார்த்து பிரச்சனை பண்ணினார்கள். தேவனை சந்திக்க விடாதபடிக்கு இன்னைக்கும் பிரச்சனை பிசாசு பண்ணி கொண்டிருக்கிறான். திருச்சபை போக விடாதபடிக்கு, பைபிளை வாசிக்க விடாதபடிக்கு, தேவனுக்காக செயல்படாதபடிக்கு ஏதோ ஒரு காரியத்தில் பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனை ஆமோஸும் பெற்றுக்கொண்டார். அதை வாசிக்கிறேன். ஆமோஸ் புத்தகம், ஆமா, 7ஆம் அதிகாரம் 12 வாசிக்கும் பொழுது, ஆமோஸ் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 12 அமத்தியா ஆமோஸை நோக்கி, தரிசனம் பார்க்கிறவனே போ, நீ யூதா தேசத்துக்கு ஓடிப்போ, அங்கே அப்பம் தின்று அங்கே தீர்க்கதரிசனம் சொல்லு. பெத்தேலிலே நீ தீர்க்கதரிசனம் சொல்லாதே, அது ராஜாவின் பரிசுத்த ஸ்தலமும் ராஜ்யத்தின் அரண்மனையுமாய் இருக்கிறது என்றார். பெத்தேலிலே சொல்லாதே. அது 35ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது எழுந்து பெத்தேலுக்கு போன்னு சொன்னார் யாக்கோப. அப்ப பெத்தேல தான் ஒரு கல்லை அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கான், லூஸ். அந்த ஊருக்கு முதலாவது பேர் லூஸ். அப்ப அந்த இடத்துல பெத்தேல தேவனை வழிபட்டு கொண்டு நீ மறுபடியும் எழுந்து பெத்தேலுக்கு போ, இங்கேயே இருக்காதுன்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறாரு. இப்ப பெத்தேல தான் அரசு ஆளுகிறார்கள். பெத்தேல தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறார். ஆமா, இஸ்ரவேலுக்கு ஆதரவாக அல்ல, இஸ்ரவேலுக்கு விரோதமாக தீர்க்கதரிசனம். ஏன்னா இஸ்ரவேல் தேவனை விட்டு போனார்கள். ஆனா அந்த நாட்களில் யூதா குடும்பத்தாரோ தேவனை சேவித்துக் கொண்டிருந்தார்கள். தாவீது, சாலோமன், அந்த சந்ததி ஆமா அப்பப்ப பின்வாங்கி போனாலும் யோசியா, யோவாஸ், எசேக்கியா இப்படி அந்த யூதா சந்ததி தேவனை தொடர்ந்து சேவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் சந்ததியோ அந்த சமாரியாவை வைத்துக் கொண்டு அந்த கேபிட்டல் சிட்டியாக சமாரியா தலைநகரமாக வைத்துக் கொண்டு ஆண்ட இஸ்ரவேலோ பின்மாறி போனார்கள். அதனால தான் ஆண்டவர் எலியாவை அனுப்ப வேண்டியிருந்தது, எலிசாவை அனுப்ப வேண்டியிருந்தது. அப்ப யூதா தேசத்துடைய இறைவாக்கினரை காட்டிலும் யூதா தேசத்துடைய ப்ராபசி தீர்க்கதரிசியை காட்டிலும் இஸ்ரவேலுக்கு பவர்ஃபுல்லா ஆண்டவர் அனுப்ப வேண்டியிருந்தது. ஆனால் அந்த பவர்ஃபுல்லா அனுப்பியும் இஸ்ரவேல் மக்கள் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படவே இல்லை. இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருந்தாலும் நாம் இன்னும் அவரை சந்திக்காமல் இருந்தால் நிச்சயமாக அவருடைய உள்ளம் நாம் ரொம்ப துக்கத்துக்குள்ளாக இருக்கும். எனவே இந்த நாளில் நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம் தேவனை சந்திக்கிறதுக்கு. அப்ப ஆமோஸை பார்த்து சொல்லும் பொழுது, நீ பெத்தேல சொல்ல வேண்டாம், எங்க போ, நீ யூதாவுக்கு போ சொல்லும் பொழுது ஆமோஸ் சொல்றாரு. 7ஆம் அதிகாரம் 14 வாசிக்கிறேன். ஆமோஸ் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 14 சொல்லும் பொழுது, ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தமாக, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல, நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனுமாய் இருந்தேன். ஆனால் மந்தையின் பின்னாலே போகிற போது என்னை கர்த்தர் அழைத்து, நீ போய் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தீர்க்கதரிசனம் சொல்லு என்று கர்த்தர் உரைத்தார். இங்கே சொல்லும் பொழுது ஆம், ஆயத்தப்படுத்தி பட்டவர்கள் நம்முடைய கோத்திர பிதாக்களே ஆகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாம் தேவனை சந்தித்தவர்கள். ஆனால் அவர்கள் மக்கள் இப்போது சந்திக்கவில்லை. ஆமா, பிதாவை விட்டு விட்டார்கள், யெகோவாவை விட்டு விட்டார்கள், யாவை விட்டு விட்டார்கள். இப்ப மறுபடியும் போய் சந்திக்கும்படி சொல்லுகிறார். பிரைஸ்லார்ட். இந்த நாளில் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும். ஆமா, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நீ தேவனை சந்திக்க வேண்டும். தனிப்பட்ட விதத்தில் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய மனைவிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மனைவி கணவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய உறவுகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். தனிப்பட்ட விதத்தில் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இங்க பார்க்கும் பொழுது ஆமோஸ் சொல்லுகிறார், நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசி புத்திரனும் அல்ல, நான் தீர்க்கதரிசி அல்ல, தீர்க்கதரிசியுடைய மகனும் அல்ல.
நான் யாருன்னா மந்தை மேய்க்கக்கூடியவன். ஆமோஸ் யாரும் தெக்கோவா, தெக்கோவா ஊர் மந்தை மேய்க்கக்கூடிய தெக்கோவா ஒரு ஊர் இருக்கு. அந்த தெக்கோவா ஊர்ல அநேகர் மந்தை மேய்த்து கொண்டிருந்தார்கள். அதுல ஒரு மேய்ப்பன் தான் ஆமோஸ். ஒரு பெரிய ப்ராபசி கிடையாது, ஒரு தீர்க்கதரிசி கிடையாது. ஆனாலும் கர்த்தர் அவரை தம்முடைய வேலைக்கு அழைத்தார். அழைத்து நீ இஸ்ரவேலுக்கு விரோதமா போய் சொல்லு அப்படின்றார். மந்தை மேய்க்கிறவன், அதுக்கப்புறம் காட்டு அத்தி பழங்களை பொறுக்கக்கூடியவன், அதை பொறுக்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரை கொண்டு கர்த்தர் அழைத்தார். இந்த காலை வேளையில உங்களை மறுபடியும் கர்த்தர் தம்முடைய ஊழியத்துக்கு அழைக்கிறார். மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு எதை செய்ய சொன்னாரோ அந்த காரியங்களுக்கு அழைக்கிறார். அழைத்து உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த அழைப்புக்குரிய கனத்தை கொடுக்கிறார், அழைப்புக்குரிய வல்லமை கொடுக்கிறார். நீங்கள் தான் ஆமா ஜனங்களை மறுபடியும் ஆமா தேவனுக்கென்று மடை மாற்ற முடியும். மடை மாற்றக்கூடிய சக்தியாக நீங்கள் மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே இந்த நாளில் ஆமா தேவனை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். தேவன் நம்மை சந்திக்கும் பொழுது அல்லது தேவன் நம்மை சந்திக்கும் பொழுது, ஆமா ரெண்டு ஒன்று தான். யாரோ ஒருவர் சந்திக்கணும். ஆமா சந்திக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தான் லாபம், நமக்கு தான் ஆசீர்வாதம், நமக்கு தான் பெரிய பிளஸ்ஸிங். இப்போ தேவன் நம்மை சந்திக்க வேண்டும் அல்லது நாம் தேவனை சந்திக்க வேண்டும். ஏதோ ஒன்று நடக்கணும். நடக்கும் பொழுது சூழ்நிலை நிச்சயமாய் மாறும். ஆமோசுடைய வாழ்க்கை மந்தை மேய்ப்பதற்கு முன்பாகவே போகவில்லை. ஆமாம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டே லைஃப் முடியலை. மாறாக ஒரு பெரிய ஒரு ரிவைவலை கொண்டு வரும்படியாக தேவன் ஆமோஸ் அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த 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 அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஆமா, ரெடியாகு, ஆமா ரெடியாகு. அவரை சந்திக்கும்படி ஆயத்தப்படுத்தினா போதும், பிரச்சனை போராட்டங்கள்லாம் உன்னை விட்டு நிச்சயம் நிரந்தரமாக வெளியேறும் என்று சொல்லி அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளில் தேவதூதர் சந்தித்தார்கள், எபிரேய தேவன் சந்தித்தார்கள், நாயின் அந்த தேவன் இயேசு சந்தித்தார். எனவே பல காரியங்களை சந்தித்ததை தியானிச்சோம். எனவே அப்படியே விட்டுறாதபடிக்கு அதை தியானித்தில் இருப்போம். அந்த தியானத்தை நம்ம என்ன செய்வோம் மறுபடியும்? ஆமாம், தேவன் பிரச்சனை போராட்டம் வரும்போதெல்லாம் பிரச்சனையை தியானிக்காதபடிக்கு எதை தியானிப்போம்? தேவன் யாரெல்லாம் சந்தித்தவரோ அவர்களை எல்லாம் மாற்றினார், அவர்களை ஆசீர்வதித்தார் என்று தியானிப்போம். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.